அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது சிற்றிலக்கியங்கள் குறித்த மாதிரி வினாத்தாள். அதாவது சிற்றிலக்கியங்கள் என்றால் என்ன, அவை எத்தனை வகைப்படும், அது பற்றி கூறுகின்ற இலக்கண நூல்கள் என்னென்ன, முதன் முதலில் கூறப்பெற்ற சிற்றிலக்கியம் எது முதலான தகவல்கள் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, தத்துவ கருத்தை உணர்த்தும் சிற்றிலக்கியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. மோகவதை பரணி. உடல் உறுப்புகளை புகழும் நோக்கில் இயற்றப்பெற்ற சிற்றிலக்கிய வகைகள் இரண்டு. பாதாதி கேசம், அங்க மாலை. பாதாதி கேசம் அப்படின்னா பாதத்திலிருந்து கேசம் வரைக்கும், அதாவது தலை வரைக்கும், காலிலிருந்து தலை வரைக்கும் வர்ணித்து கொண்டு செல்வது. அங்கமாலை அப்படின்னு சொல்லுவாங்க உடல் உறுப்புகளை புகழ்ந்து கொண்டு கூறுகின்ற சிற்றிலக்கியம். இசை நாடக சிற்றிலக்கிய வகைகளுக்கு இரண்டு சான்றுகள், பள்ளு மற்றும் குறவஞ்சி. பள்ளி எழுச்சி என்ற இலக்கிய வகை எந்த துறையிலிருந்து தோன்றியது? துயில் எடை நிலை. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? துயில்னா தூக்கம்னு அர்த்தம், எடைனா எழுதல்னு அர்த்தம். அப்போ நம்ம அளபடை பார்த்துருக்கோம். அப்ப அதுக்குரிய இயல்பான மாத்திரை அளவுலேருந்து எழுதல் அப்படிங்கிற அடிப்படையில அந்த மாதிரி தூக்கத்திலிருந்து எழுகின்ற அந்த நிலையின் பெயர் துயில் எடை நிலை. அதனை பள்ளி எழுச்சி என்று இலக்கிய வகை என்று கூறுவார்கள். ஒரே பொருண்மையில் பாடப்பட்ட வெவ்வேறு இலக்கிய வகைகள் தசாங்கம், தசாங்க பத்து, தசாங்க தயல், சின்னப்பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பொருண்மை. அதாவது தஸ் அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். அப்ப பத்து பாடல்கள் என்கின்ற ஒரே பொருண்மையில் பாடப்பட்ட வெவ்வேறு வகையான இலக்கிய நூல்கள். சரிங்களா? குறிப்பிட்ட பாடல் எண்ணிக்கையில் இலக்கியம் படைக்க வேண்டும் என்ற நோக்கில் எழுந்த இரு சிற்று இலக்கிய வகைகள் பதிகம், சதகம். பதிகம் அப்படின்னா பத்து பாடல்கள் கொண்டு ஆக அமைப்பட்டு பாடுவது. சதகம் என்றால் நூறு. சதம்னா நூறுன்னு சொல்லுவோம். விளையாட்டு வீரர் நூறு ரன்களை ரன்களை கடந்தார் அப்படின்னாக்க சதம் அடித்தார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் சதகம். சரிங்களா? அடுத்து இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான வினாக்கள் நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். ஆனா இதுக்கு அடிப்படையாக அமைவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கோ சிற்றிலக்கியம் என்பதுதான். அது குறித்த அடிப்படை தகவல்களை அடுத்து காண இருக்கின்றோம்ப்பா. இப்ப முதலாவதாக சிற்றிலக்கியம் என்றால் என்ன? அளவில் சுருங்கியதாக அமைவது, அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஏதேனும் ஒரு துறையை பற்றியதாக அமைவது, பாடப்பெறும் கடவுள் அல்லது மன்னன் அல்லது வள்ளல் ஆகியோருடைய வாழ்வில் ஒரு சிறு கூறு மட்டுமே எடுத்து பாடுவது, அறம் பொருள் இன்பம் வீடு என்கின்ற நான்கு உறுதி பொருள்கள் ஏதேனும் ஒன்றை தருவதாக அமைவதுதான் சிற்றிலக்கியம்.
சரிங்களா? இப்ப அடுத்த வினா, பிரபந்தம் என்றால் என்ன? சிற்றிலக்கியங்கள் வடமொழியில் பிரபந்தம் என்று அழைக்கப்படுகின்றன. பிரபந்தங்கள் என்றால் கட்டப்பட்டது என்று பொருள். இலக்கிய வகைகள் பலவற்றை குறிக்கும் ஒரு பொதுவான பெயராக இது சுட்டப்பெறுகின்றது. பிரபந்தம் குறித்து அறிஞர் மு அருணாச்சலம் அவர்களின் கருத்து யாது? சிற்றிலக்கியம் என்னும் பெயர் பதினாறாம் நூற்றாண்டு தான் உருவானது. அதற்கு முன்பு இருந்த பெயர் பிரபந்தம், அதாவது வடமொழி சொல் செம்மொழி ஆக்கப்பட்டது என்பது இதன் பொருள். இக்காலத்தில் இதை சிற்றிலக்கியங்கள் என்று சொல்கிறோம். காப்பியங்களை பேரிலக்கியங்கள் என்று சொல்லி இந்த பிரபந்தத்தை சிற்றிலக்கியம் என்கின்ற மரபு புதிதாக படைக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா என்று மு அருணாச்சலம் அவர்கள் கூறுகின்றார். இந்த வினா நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள்ப்பா. சரிங்களா? அடுத்த வினா, சிற்றிலக்கியம் குறித்து பிற தமிழறிஞர்கள் கூறுவன. சிற்றிலக்கியங்கள் தமிழில் சங்க காலத்திலேயே தோன்றி படிப்படியாக வளர்ந்து ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பின் தனி வடிவமாக இலக்கணம் அமைக்கப்பட்ட ஓர் இலக்கிய வகை ஆகும். வடிவ அடிப்படையில் அடையாளம் காணப்படும் பல வகையான நூல்களின் தொகுப்பு பெயரே சிற்றிலக்கியம். அந்த இலக்கணம் முழுமையானதோ திட்டவட்டமானதோ அல்ல, காலந்தோறும் அது வளர்ந்து மாற்றம் அடைகிறது. பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள், புராணங்கள் ஆகியவை அல்லாத சிறிய வகை நூல்களைத்தான் சிற்றிலக்கியங்கள் குறிக்கின்றன. சரிங்களா? அடுத்த வினா, பத்து பாட்டு அடிப்படையில் கூறப்படும் சிற்றிலக்கியம் குறித்த கருத்துக்கள். பத்து பாட்டுல பார்த்தோம்னா பத்து நூல்கள் இருக்கின்றன. அதில் ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை என்ற சிற்றிலக்கிய வகையை சார்ந்தவை. ஆற்றுப்படை நூல்கள் சங்க காலத்தின் இறுதியில் தோன்றியவை. இவை தொடர்நிலை செய்யுள்கள் மற்றும் காவியம் என்பதன் தொடக்க கால வடிவங்கள். முக்கியமான கருத்துப்பா பார்த்துக்கோங்க. இவற்றுக்கு நிலையான ஒரு வடிவம் உள்ளது. இதுவே சிற்றிலக்கியம் என்று பின்னாளில் வளர்ந்தது. இப்ப பாருங்களேன் சான்று. திருமுருகாற்றுப்படை நக்கீரர் இயற்றியது, பொருநர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார் இயற்றியது, திருப்பாண் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் இயற்றியது, பெருமான் ஆற்றுப்படை கடியலூர் உருத்திரன் கண்ணனார் இயற்றியது, கூத்தர் ஆற்றுப்படை ரண்ய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் இயற்றியது. சரிங்களா? இன்னும் அடுத்த வினா, பதினெண்டு க கணக்கு என்ன அடிப்படையில் கூறப்படுகின்ற சிற்றிலக்கியங்கள். சங்கம் மருவிய காலத்து நூல்களின் தொகுப்பு இவை. நானூறு நாற்பது என நூல்களை தொகுப்பது சமணர்களின் வழிமுறை. கருத்து மற்றும் எண்ணிக்கை அடிப்படையில் இவை வகைப்படுத்தப்பெற்றன. அத நானூறு நாற்பது சொன்னாங்க இல்லையா, அதனால இனியவை நாற்பது மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதன் சேந்தனார் பாடியது. இன்னா நாற்பது கபிலர், கால் நாற்பது கண்ணங்கூத்தனார், கலவை நாற்பது பொய்கையார் பாடியது. சரிங்களா? அடுத்து பக்தி இயக்க காலத்தில் காணப்படும் சிற்றிலக்கியங்கள்.
பக்தி இயக்கம் என்னும் பொழுதும் பெரும்பான்மை கூறப்பெறுவது நாயன்மார்கள், ஆழ்வார்கள். அதன்படி நாயன்மார்கள் பாடியவை திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் காரைக்கால் அம்மையார், திருத்தாண்டகம் திருநாவுக்கரசர், திரு தசாங்கம் மணிவாசகர், திருக்கோவையார் மணிவாசகர். அடுத்து ஆழ்வார்கள் என்னும் பொழுது திருக்குறள் தாண்டகம் திருமங்கை ஆழ்வார், திருநெடுந்தாண்டகம் திருமங்கை ஆழ்வார். இன்னும் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் நிறைய சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றன. பதினோராம் திருமுறையில் இருக்கின்றனப்பா. சரிங்களா? இது குறித்த தனிப்பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றதுப்பா. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, பொதுவாக சிற்றிலக்கியங்களை வகைப்படுத்தி இலக்கணம் வகுக்கும் நூல்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? பாட்டியல் நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பாட்டியல் நூல்கள் முதலில் எந்த சிற்று இலக்கியத்திற்கு இலக்கணம் வகுத்தன? பிள்ளை தமிழ் என்னும் சிற்றிலக்கியத்திற்கு. தெளிவான இலக்கண வடிவமைப்பு மற்றும் பொதுவான இலக்கண வரையறை கொண்டவை என்று கூறப்படும் சிற்றிலக்கியங்கள் யாவை? தெளிவான இலக்கண வடிவமைப்பு கொண்ட சிற்றிலக்கியங்கள் பிள்ளை தமிழ் மற்றும் கலம்பகம். பொதுவான இலக்கண வரையறை கொண்ட சிற்றிலக்கியங்கள் உலா, தூது, மாலை, அந்தாதி மற்றும் பிற. சரிங்களா? சிற்றிலக்கியங்கள் குறித்து உவேசா காட்டுகின்ற சான்று யாது? பிரபந்தங்கள் தொண்ணூற்றி ஆறு என்பது பிற்காலத்தின் கணக்கு என்று படிக்காசு புலவர் தொன்னூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்னும் உலா நூலில் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? இது முதல் கருத்து. அடுத்து இரண்டாவது, இந்த படிக்காசு புலவர் தன்னை ஆதரித்த சிவந்தெறிந்த பல்லவராயன் என்னும் சிற்றரசன் மீது பாடிய உலா நூல் தான் இது. தொண்ணூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படிங்கிற உலா நூல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறில் பாடியிருக்கின்றார். இது இரண்டாவது கருத்து. இந்த இரண்டு கருத்துக்களைத்தான் உவேசா அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். சரிங்களா? அடுத்து சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை கூறும் நூல்கள் யாவை? பிரபந்த திரட்டு, பிரபந்த தீபம், பிரபந்த தீபிகை, பிரபந்த மரபியல் என்னும் இலக்கண நூல்கள் பல வகையான சிற்றிலக்கியங்கள், சொல்லப்போனால் இருநூறுக்கும் மேற்பட்ட சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறுகின்றன. சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை குறித்த கருத்து குறைந்தபட்சம் நூற்று எண்பத்தி ஆறு, அதிகபட்சம் நானூற்று பதினேழு என்று நூல்கள் கூறுகின்றன. பிரபந்த மரபியல் சிற்றிலக்கியங்கள் தொன்னூற்றாறு என்னும் எண்ணிக்கையை குறிப்பிடும் தொடர் என்ன? பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈராக. பிள்ளைக்கவின்னா என்ன அர்த்தம்? பிள்ளை தமிழ். தொன்னூற்றாறு எனும் தொகை அதான முற்பகல் இயல்பில் முன்னுற கிளர்க்கும் என்கின்ற அந்த தொடர் தான் வந்து இதனை குறிக்கின்றது. சரிங்களா? இன்னும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? அது தவிர சிற்றிலக்கியம் குறித்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் முன்பே இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை இத்துணை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டிகளில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.